ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக சிந்தனை உடைய அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்ம சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி Viruchiga rasi. பொதுவாக ஒவ்வொரு தமிழ் மாதமே ஒரு கடவுளுக்கு சிறப்புக்குரிய ஒரு மாதமாக தாங்க பார்க்கப்படுது. பொதுவாக இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஐயப்பன் தான். ஸோ இந்த கார்த்திகை 1ஆம் தேதி அன்னைக்கே ஐயப்பனுக்கு நேர்த்தியாக மாலை அணிந்து விரதம் இருந்து வழிபாடுகள் செய்து இப்போ நடைபாதையாக நம்ம சபரிமலைக்கு போகக்கூடிய பழக்கம்தான் காலகாலமாக வந்து பின்பற்றிட்டு வராங்க. இருந்தாலுமே கூட இந்த மாதம் முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் கூட உரிய மாதம். ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ சிவபெருமானை நினைத்து ஞாயிறு விரதம், கார்த்திகை ஞாயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம் இருப்பாங்க. கூடவே இந்த நாளில் உமா மகேஸ்வர விரதம் இருப்பதும் வழக்கமானது. இந்த உமா மகேஸ்வர விரதம் இருப்பதால் பிரிந்திருந்த தம்பதியர் வந்து ஒன்று சேருவாங்க. மேலும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தம்பதியினர்கிட்டயே இருக்கக்கூடிய அந்யோன்யமானது அதிகரிக்கும். மேலும் பிரிவு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். ஸோ இதுக்காக இந்த விரதத்தை வந்து ஒவ்வொரு வருடம் வரக்கூடிய கார்த்திகை மாதத்திலையும் வந்து இருக்கிறாங்க. மேலும் இந்த கார்த்திகை மாதம் பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அவ்வளவு சிறப்பானதுங்க. இந்த தீபம் ஏற்றக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடு எவ்வளவு வெளிச்சத்தோடு இருக்கோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ஒளிமயமாக வந்து வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல் ரொம்ப ரொம்ப அற்புதமான விசேஷங்களை எல்லாம் உள்ளடக்கி இந்த கார்த்திகை மாதம் ரொம்பவே நல்ல மாதம் தாங்க. ஸோ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இன்றைய காலகட்டங்களில் மனிதர்களுடைய எண்ணமும் சிந்தனையும் எதை பற்றி இருக்குது அப்படின்னா எதிர்காலத்தில் நமக்கு என்ன விஷயமானது நடக்க போகுது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுல தாங்க இருக்குது. நேற்றுக்கு என்ன நடந்தது அப்படின்றத விட இன்னைக்கு என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத விட நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு தான் மக்கள் அனைவருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ இது போல் நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னா அது ஜோதிடம் மட்டும்தான். அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஜோதிடத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் பதிவு செய்யுங்க. ஒவ்வொரு தமிழ் மாதமுமே சூரிய பகவானுடைய பெயர்ச்சி வைத்து தாங்க கணக்கீடு செய்கிறாங்க. அதாவது நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடியவர். அதாவது இதுவரைக்கும் துலாம் ராசியில பயணித்து வந்த சூரியன் தற்போது செவ்வாயை ஆட்சி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய Viruchiga ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறாரு. அதாவது துலாம் ராசியில இருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதாவது நவம்பர் மாதம் 17ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த 30 நாட்களும் தாங்க உங்களுக்கு கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் எவ்வளவு சிறப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றியும், கார்த்திகை மாதம் எப்படி உருவாகியிருக்கு அப்படின்றத பற்றியும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, என்ன கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை விருச்சிக ராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் தாங்க சூரியன் வந்து நுழைஞ்சிருக்காரு. ஸோ உங்களுடைய லக்கணத்தில் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையானது இருக்குது. மேலும் ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும், ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் வீடான தனுசு ராசியிலும் பரிவர்த்தனை வந்து செய்திருக்காங்க. கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், கன்னியில கேது பகவானும் வந்து அமர்ந்திருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள். மேலும் நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை உடைய விசாகம் நட்சத்திரத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பரான பலன்கள் கிடைக்கும். அதே போல் மகரம் மற்றும் கும்பம் ராசிகளில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் அற்புதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது. தனுசு மற்றும் மகரம் ராசியை உடைய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இந்த நிலையில விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு யோகமான மாதம் தாங்க. ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இதிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தை நீங்கள் எப்படியெல்லாம் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான திட்டமிடல்கள் எல்லாம் இப்போ நீங்கள் வந்து செய்யலாம், தவறில்லை. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாராலையும் வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. அதற்கான முயற்சியில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடியவங்க, அதற்காக ஒரு பணத்தை நீங்கள் சேமித்து வச்சிட்ருக்கீங்க, அப்படிப்பட்டவங்க, தசாபுத்தி சரியாக இருக்கக்கூடியவங்க, இவங்களால் மட்டும்தான் இது விஷயத்தை வந்து செய்ய முடியும். ஸோ இது எல்லாருக்கும் வந்து பொருந்தாது. இருப்பினும் கூட இந்த காலகட்டங்களில் பங்கு வர்த்தகத்தில் நீங்கள் நல்ல ஒரு லாபத்தை வந்து பெற முடியும். ஸோ இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதலாக அக்கறை வந்து காட்டணுங்க. அதே நேரம் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஸோ உயர் அதிகாரிகளுடைய ஆதரவின் மூலமாக உங்களால் உங்களுடைய வேலையை சரியாக வந்து செய்து முடிக்க முடியும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் அனைத்து துறைகளிலும் அனைத்து காரியங்களிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. பணவரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வந்து இருக்கும். புதுசாக நீங்கள் வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் பிளான் பண்ணி வந்து செய்யுங்க. உங்களுக்கு நேரமும் நல்லா இருக்குது அப்படின்றதுனால உடனடியாக வந்து வாங்க முடியும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து நிகழும் பொழுது உங்களுக்கு மனதில் அப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். தெய்வ பக்தி, ஆன்மீகத்தில் நாட்டம், மேலும் புண்ணியத்தலங்களுக்கு போயிட்டு வருவதற்கான வாய்ப்பு இப்படின்னு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வழியில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் எதிர்பாராமல் கூட நடக்குங்க. அதே போல் வேலை சார்ந்த விஷயங்களில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது போன்ற சலுகைகள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு அட்டகாசமான மாதம்னு தான் சொல்லணும். அதே நேரம் இந்த நாட்களில் சக ஊழியர்களும் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாக இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா மாதத்தினுடைய முற்பாதியில் விற்பனை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ விற்பனை அதிகமாக அதிகமாக உங்களுடைய லாபமும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த டைமில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பின் தெரியாதவர்களோட மட்டும் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் வந்து செய்துக்காதீங்க. அதே போல் ஷேர் மூலமாக உங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு வருமானம் வந்து வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, மாணவர்கள் மட்டும் இந்த டைம் படிப்பில் கூடுதல் கவனமாக இருந்துக்கணும். பொழுதுபோக்குலலாம் உங்களுடைய கவனத்தை வந்து செலுத்திடாதீங்க. அதெல்லாம் வந்து முடிந்த அளவுக்கு வந்து குறைச்சிக்கோங்க. பாடங்கள் நடத்தும் பொழுது கூர்ந்து கவனித்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து உங்களால் வந்து மெமரி பண்ண முடியும். அதன் மூலமாக நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். சொல்லப்போனால் மாணவர்களுக்கு அடுத்த பருவத் தேர்வு வருவதற்கு இன்னும் ஒரு குறுகிய கால இடைவெளி தான் இருக்குது. அதனால் கவனமாக வந்து படிங்க. இப்பையில இருந்தே உங்களுடைய வழக்கத்தை வந்து மாற்றுங்க. நிறைய விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் மார்க் அப்படிங்கிறது உங்களுக்கு கம்மியாக போயிடும். ஸோ கவனமாக இருங்க. இந்த வயதில் படிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதனால் அதை வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து செயல்படுத்துங்க. இந்த நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் விருச்சிகராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயத்தில் அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்கள், அதாவது விருச்சிகராசியுடைய பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னா, குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை நிர்வகிப்பதில் ஒரு சில சிரமங்களானது நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ சிரமங்கள் இருக்கே அப்படின்றதுக்காக பயப்படாதீங்க. அதை எல்லாத்தையுமே எப்படி வந்து சீர் செய்யலாம் அப்படின்றத வந்து நீங்கள் யோசிக்கணும். அதே போல் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சுமை அப்படிங்கிறது கூடுதலாக தான் இருக்கும். முன்னாடி இருந்ததை விட இன்னும் அதிகமாக இருக்கே அப்படின்ற ஒரு கவலையில் தான் இருப்பீங்க. இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ மேலும் இந்த நாட்கள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் அனுமானுக்கு அர்ச்சனை செய்து அனுமன் சாலிசாவை படிப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய நாட்கள் முழுவதும் உங்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமாக தட்சிணாமூர்த்தி மற்றும் ஆஞ்சநேயர் தாங்க காணப்படுறாங்க. ஸோ இந்த தெய்வத்தை நீங்கள் எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்களாக 3 மற்றும் 7 இந்த எண்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. சந்திராஷ்டம நாட்களாக நவம்பர் மாதம் 17 மற்றும் டிசம்பர் 13 மற்றும் 14 ஆகிய நாட்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் முடிந்த அளவுக்கு கவனமாக வந்து இருக்கணுங்க. சாதகமான நாட்களாக நவம்பர் மாதம் 20, 21, 22, 23, 27, டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 1, 2, 5, 9, 10, 11 மற்றும் 12 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள் தான். ஸோ இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்காக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் தாராளமாக செய்துக்கோங்க. இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக Viruchiga rasi என்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.